ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹாப்பி சண்டே.
இன்னைக்கு அப்புறம் என்ன பேசுறதுன்னு தெரியல, அதான் வணக்கத்தை வச்சு ஓட்டிட்டு இருக்கேன்.
ஏன் வணக்கம் இழுத்துட்டே போறீங்க?
இன்னைக்கு வந்து சண்டே.
ஆமா
சண்டே வந்து சாப்பிட்டு கிப்ட்டு முடிச்சு ஒரு அஞ்சு மணிக்கா நாங்க விளாக் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமா, ஸ்பெஷல் ஆல்ரெடி நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க,
இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னெல்லாம் ஸ்பெஷல் அப்படிங்கறத வந்து டெய்லி நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ
ஆல்ரெடி ஷார்ட்ஸ்ல பார்த்துட்டு இருப்பீங்க என்னென்ன ஸ்பெஷல்னு சொல்ல தேவையில்லை யாரும்.
அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க. இதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க.
ஆமா ஆமா,
யூடியூப்லலாம் எங்களுக்கு ஒன் ஹவர்ல ஒன் லேக் வியூஸ்லாம் சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ ஹாப்பி.
வனிதா வனிதா வந்து இப்போ தூக்கமே இல்லாம இருக்காங்க ஒரு நாள் நாளா. நான் இன்னும் ஓடணும் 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 அந்த வெறி வந்துருச்சு.
அப்படிலாம் இல்லைங்க, ஒரு ஹாப்பி தானே, ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும்ல.
ஆமா,
அப்பப்போதான் அப்போதான் வந்து எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
இந்த வராரு எங்க சார் வராரு.
ஹாய் சார் எல்லாருக்கும்.
ம் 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 என்ன காஸ்டியூம்ஸ் கேட்க போறாங்க எல்லாரும்?
விளாக் ஆரம்பிச்சிருக்கோம். என்ன இப்படி இப்படின்னா பாய் காமிக்கிறியா?
என்ன காஸ்டியூம்ஸ் கேட்க போறாங்க? என்னடா பேண்ட்டு, என்னடா டிஷர்ட்டு மேட்ச்.
யாருமே கேட்கல. யாராவது கவனிச்சாங்களா? இப்ப இப்ப யாராவது கவனிச்சாங்களா?
நானே வாங்கி கொடுத்துட்டேன்.
அவன் ம் அவனே காலையில இருந்து ஷர்ட்டுக்கும் பேண்ட்டுக்கும் சம்மதமே இல்லைன்னு ஒரே அழுக. இப்ப அவன் கேட்டாங்களா யாராவது?
ம் இல்லை, மாற்றிடலாம் மாற்றிடலாம், வெளில போக மாற்றிக்கலாம்.
எதையாவது கோத்தி விட்டுட்டு கோத்து விடுறீங்களே, நல்லா இருக்குடா செல்லம்.
சரி,
அம்பரீஷ் குட்டி. ஓகே, என்ன பேசிட்டு இருந்தேன் என்ன பேசிட்டு இருந்தேன் ம் நிறைய பேர் வந்து ஆதரவு கொடுக்குறீங்க.
ஆ என்ன பேசுது? வீடியோஸ் நல்லா போச்சு சொன்னீங்க.
நிறைய பேர் வந்து எங்களுக்கு தெரியாத விஷயத்தெல்லாம் வந்து அன்பா சொல்றீங்க. ஏன்னா எங்களுக்குமே இது உங்களுக்கு ஃபைவ் அஞ்சாவது வருஷங்க இவருக்கு. ஆனா நம்ம வந்து இப்போதான் நம்ம வந்து சோஷியல் மீடியால நிறைய வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கோம். போன வருஷமும் இருந்தோம், பட் ஆமா ரொம்ப இவ்வளோ காமிக்கல காமிக்கல பட் இந்த வருஷம் வந்து நான் ரெகுலரா போடுறதால எனக்கு நிறைய விஷயம் சொல்லி தரீங்க, எங்களுக்கு தெரியாததையும் சொல்லி தரீங்க.
ஆமாம், ரொம்ப போடல. இப்போ டெய்லி ஸ்பெஷல்லாம் ரொம்ப காட்டல. சரி, ஐப்ப டைமில் காட்டணுமான்னு இருந்தோம்.
அதெல்லாம் வந்து நாங்கள் அன்பா கேட்டு தெரிஞ்சு எங்களுக்கு தெரியாததெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் நாங்களும் பண்ணிக்கிறோம். ஓகே, இன்னைக்கு என்ன விளாக் அப்படின்னா பால் பொங்குது, காஃபி போட்டுட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து டீ டைம், சாயந்தரம் அஞ்சு மணி ஆகுது, காஃபி போட்டுட்டு இருக்கேன் எல்லாருக்கும்.
மழை லைட்டாக மழை வேறு பெஞ்சது, கிளைமேட்டு.
நம்ம வந்து இப்போ ரொம்ப நாள் ஆகுதுங்க வீட்டுக்கு கிராசரிஸ்னு வாங்கியே. எதையாவது வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வாங்குவோம்னா, எனக்கு தேவை வந்து இல்லை எனக்கு எனக்கு தேவை வந்து ஏதாவது ஒரு கடலைப்பருப்பு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
வாங்குவோம் அப்பப்போ, ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு செஞ்சுட்டே இருப்பாங்க.
அந்த கடலைப்பருப்பு வாங்கிட்டு வாங்க நான் ஃபோன் பண்ணுவேன். இவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு, அந்த கடலைப்பருப்பே வந்து ஒரு நூறு ரூபாய் தான் இருக்கும், நூறு ரூபாய் இல்லை நூத்தி இருபது ரூபா இருக்கும். ஆனா அந்த நூத்தி இருபது ரூபா கடலைப்பருப்புக்கு ஆயிரம் ரூபாய் பிளிங்கிட்ல ஆர்டர் போடுவாரு. உட்கார்ந்ததுல ஆர்டர் போடலாம், எனக்கு வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு டைம் இல்லை அப்படின்ட்டு பிளிங்கிட்ல ஆர்டர் போடுவார். பிளிங்கிட்ல எல்லாம் எவ்வளோ, ஆயிரம் ரூபாய்க்கா?
அது இப்போ அதான் ரொம்ப அதிகமாக போட்டோம். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மேலே போனால் டெலிவரி ஃப்ரீ.
ம் அப்புறம் என்ன பண்ணுவோம், அப்படியே நாங்க என்ன பண்ணுவோம், வீட்டுல ஆல்ரெடி ஆயில் இருக்கும், இருந்தாலும் ஒரு லிட்டர் ஆயில போடு, ஒரு கிலோ துவரம் பருப்பை போடு, அப்புறம் வேற ஏதாவது இல்லாததெல்லாம் இருக்கிறதெல்லாம் இன்னும் எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் போட்டு அப்படியே வாங்கிடுவோம்.
ம் ஆனால் ப்ராஃபிட் இருக்குது உங்களுக்கு, எம்ஆர்பி கிடையாதுல்ல. ம் எப்பயாவது தான், ரொம்ப அதிகமாக ஆக மாட்டோம்.
ஓகே, இன்னைக்கு வந்து நாங்கள் ரொம்ப நாள் ஆகுதுங்க இந்த மாதிரி போயிட்டு சூப்பர் மார்க்கெட்ல பர்ச்சேஸ் பண்ணி கிராசரிஸ் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. இன்னைக்கு போனோம். ஏன்னா வந்து இன்னைக்கு சண்டே நாங்கள் விளாக் எடுக்கிறோமா, வெட்னஸ்டே அன்னைக்கு உங்க மலைக்கு கிளம்புறாங்க. அது இப்போ நம்ம வெஜ்ஜா சாப்பிட்றதால கிராசரிஸ்லாம் சீக்கிரமா காலி ஆயிடுது. எனக்கு தெரிஞ்சு நான்வெஜ்ல கூட ரொம்ப செலவாகலைங்க, ஆனா இந்த வெஜிடேரியன் தான் ரொம்ப செலவாகுது.
ஆமாம், இல்லை இல்லை, நான்வெஜ் செலவாகுதுன்னா புளி செலவாகும்.
அதனால வீட்டுல அப்பப்போ ஒரு சில
புளி அவங்க அம்மா வீட்டிலேருந்து நிறைய தந்துடுவாங்க அவங்க. அப்புறம் எண்ணெயும் அவங்க ஊர்ல இருந்து தந்துடுவாங்க குழம்பு வைக்கலாம்.
ஏன் அப்படிலாம் இல்லை, நம்பவே மாட்டீங்க.
அதனால நான்வெஜ் மட்டும் அதிகமாக க்ரோசரி செலவாகுது.
எங்களுக்கு வந்து ஒரு கிலோ துவரம் பருப்பு வாங்கினா கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் வருங்க எனக்கு. அப்பனா பாருங்க, நாங்க சாம்பாரே எனக்கு தெரிஞ்சு monthly ஒரு டூ டைம்ஸ் வைக்கிறதே பெரிய விஷயம்.
இப்போலாம் டெய்லி பருப்பு தானே, எல்லாமே பருப்பு.
இப்போ வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் நம்ம பருப்பு தான்.
மசால் வடை, அந்த வடை, இந்த வடை.
அதுவே காரக்குழம்புலாம் வச்சோம்னா இதெல்லாம் செய்யாதீங்கன்னு வேற சொல்றீங்க. எப்படிங்க சாப்பிட முடியும் டெய்லி சாம்பாரே வச்சா? அதனால போர் அடிச்சிடும். நாங்க வந்து காரக்குழம்பு, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துப்போம். ஒன்னொன்னு ஒரு ஒருத்தவங்க சொல்றீங்க. பட் இருந்தாலும்
ஆமாம், நம்ம மனசு சுத்தமாக இருந்தால் போதுங்க. எப்பவுமே ஐயப்பன் தான் சொல்லுவார், மனசு சுத்தமாக வச்சுக்கோ, எண்ணங்களை சுத்தமாக வச்சுக்கோ தான் சொல்லுவார்.
இருந்தாலும் நாங்க வந்துட்டு பூண்டு வெங்காயம்லாம் சேர்த்து தான் சமைக்கிறோம்.
ஆமாம்
சரி ஓகே, அதெல்லாம் அப்பார்ட். அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து நம்ம அப்படியே ஆன்மீகத்துக்குள்ள போகக்கூடாது.
ஆமாம்
இப்போ வந்து நம்ம வந்து இன்ட்ரோடக்ஷன் எடுக்க வந்தோம், எதோ போயிட்டு இருக்கோம்.
ஆமாம். ஆ சரி, ஓகே, ஆ போகிறோம்.
கிராசரிஸ் வாங்க போறோம், அதுதான் இந்த vlog.
சரி, ஆமாம்,
அது மட்டும் இல்லாம இவங்க வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை வந்து இடு இருமுடியா இருமுடியாடா இருமுடி தானே, இருமுடி இருமுடி கட்ட போறாங்க.
இருமுடி கட்டுறோம். இருமுடி. ஆமாம், இருமுடி முடி, அதான் இருமுடின்னு சொல்லுவாங்க.
ஆமா, கட்டி மலைக்கு போயிட்டு வர போறாங்க.
ஆ ஆமாம்,
வெட்னஸ்டே கிளம்புறாங்க, தேர்ஸ்டே சாமி பாக்குறாங்க, ஃப்ரைடே ரிட்டர்ன் வந்துருவாங்க, சாட்டர்டே மாலையே கட்டிடுவாங்க.
ஃப்ரைடே ரிட்டர்ன். ஆமாம்,
சண்டே ஒரு நாள் கேப் விட்டு மண்டே நம்ம சாமிக்கு பிறந்த நாள். எல்லாரும் பிறந்த நாள் விஷஸ் சொல்லிடுங்க. ஆக்சுவலா வந்து நாங்க ஏன் இவ்வளோ எப்பவுமே இப்படிதான் அமையும் எங்களுக்கு. ஏன்னா நவம்பர் தேர்ட்டீன் வந்து அம்பரீஷ் குட்டியோட பர்த்டே. அம்பரீஷ் குட்டியோட பர்த்டே முடிஞ்ச அடுத்த நாள் அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் நாங்க மாலை போட்டிருப்போம்.
நான் மாலை போட்டுருவேன் கரெக்டாக. கார்த்திகை மாதம் வந்துடும். ம், அதுக்கு முன்னாடி போயிட்டு வந்துடுவேன்.
அதே மாதிரி இவரோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க வந்து அதுக்கு முன்னாடி போயிட்டு வந்தோம். இப்படிதான் நாங்க எப்பவுமே பிளான் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வருஷம் மட்டும் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இருந்தாரு.
ஆமாம், டைம் இல்லை, கரெக்டாக இருக்குது.
அதுக்கப்புறம் அப்புறம் அடுத்த வருஷமே எங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
அதுக்கு அடுத்து அவ்வளோ நாள் இருக்க முடியல.
எங்க கல்யாணத்துக்கு முன்னாடி வருஷம் மட்டும் ஃபர்ஸ்ட் வருஷம் போட்டாரு, அப்போ ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இருந்தாரு. அதுக்கு அடுத்த வருஷம் வந்து எங்க மேரேஜ் ஆயிடுச்சு. அப்போ பாப்பா அம்பரீஷ் பிறக்கிற டைமுங்கிறதால அந்த வருஷம் மட்டும் போடல. அதுக்கு அடுத்த வருஷம் நாங்க வீடு கட்டிட்டு இருந்தோம், அதனால போடல.
ஆமாம்,
அதுக்கப்புறம் கண்டினியூஸா இப்போ ஃபிஃப்த் இயரா போக போறாரு. இது இப்ப வந்து அஞ்சாவது வருஷம் நினைக்கிறேன்.
அஞ்சாவது வருஷம்.
இதுக்கப்புறம் கண்டினியூஸா போவாரு.
அவன் மூணாவது வருஷம் மணிகண்ட சுவாமி அவரு.
ஆமா, இதுக்கப்புறம் கண்டினியூஸா நம்ம வந்து எந்த தடங்களும் இல்லாம நம்மள ஐயப்ப சாமி வந்து கூப்பிடணும்.
ஆமாம்
ஐயப்பன் வந்து நீங்களா நினைச்சாலும் வர முடியாது, ஐயப்பன் உங்களை பார்க்கணும்.
ஆமாம், ரீல்ஸ் ரீல்ஸ் பார்த்துட்டாங்க. நோட் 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 ரீல்ஸ் பார்த்துருக்காங்க. காலைல ரீல்ஸ் எதை பார்த்துருக்காங்க. நான் ரீல்ஸ் பார்த்தேன், நானும் இவன் ரீல்ஸ் பார்த்துட்டாங்க.
ஐயப்பன் வந்து நீங்களா நினைச்சாலும் போக முடியாது, ஐயப்பன் உங்களை பார்க்கணும்னு நினைச்சா மட்டும்தான் நீங்க வந்து சபரிமலைக்கு மாலை போட முடியும் அப்படின்னு நிறைய பார்த்திருக்கோம்.
கண்டிப்பா. இதோ அம்பரீஷ் கேட்டுட்டு இருக்கான், அவனை அடுத்த வருஷமாவது கூட்டிட்டு போகணும், கேட்டுட்டே இருக்கான்.
அதனால ஐயப்பன் வந்து உங்களை பார்க்கணும்னு நினைச்சு உங்களை கூப்பிட்டுருக்காரு. நல்லபடியா போயிட்டு வாங்க.
கூப்பிடுவார் கூப்பிடுவார்.
அப்புறம் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து ஏங்க அப்படிலாம் கமெண்ட் பண்றீங்க, பாவம் எனக்கு குழந்தை இல்லை, ஆஹ் ஏழு வருஷமா குழந்தை இல்லை, அண்ணாவை வேண்டிக்கிட்டு வர சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க.
ரொம்ப கஷ்டப்படாதீங்க, நாங்களே உங்களுக்கு சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் வீடியோ எடுக்கிறோம்.
உண்மையாவே ரொம்ப கஷ்டமா
நீங்க எங்களுக்கு கஷ்டப்படுத்திடாதீங்க.
இல்ல, கஷ்டப்படுத்தல.
திருப்பி ம் அன்பால சொல்றீங்க, உறவா உறவு முறையா சொல்றீங்க, அக்காவா அண்ணாவா நினைச்சு சொல்றீங்க.
அவங்க வந்து அவங்க ஒரு ஐயா அவங்களால
நான் எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் எப்பவுமே ப்ரேயர் பண்ணுவேன்.
அவங்க அவங்களால போக முடியலன்றதுக்காக நம்மள வந்து ஒரு ப்ரே பண்ண சொல்றாங்க.
வீட்டில் சாமி கும்பிட்டாலும் சரி. ஆமா ஆமா ஆமா,
சிஸ்டர் கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வருஷம் உங்க கையில அந்த ஐயப்பனோ இல்ல முருகரோ இல்ல அழகான ஒரு குட்டி மகாலட்சுமியோ உங்களுக்கு பிறப்பாங்க.
உங்களுக்கு அடுத்த வருஷம் ஸ்பெஷல் ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ். ஆமா ஆமா, உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
கவலையே படாதீங்க. அதுக்கு வந்து கண்டிப்பா அவர் ப்ரே பண்ணிட்டு வருவாரு நம்ம ஐயப்பன் சாமி கோவில்ல போயிட்டு.
கண்டிப்பா
சரி ஓகே, காஃபி பாலும் கொதிச்சிருச்சு.
நல்லதே நடக்கும், நல்லதே.
அப்புறம் லாஸ்ட் இயர் வந்து ஒரு டூ இயர்ஸா ஒரு பெட்ஷீட் கொண்டு போனாரு. அந்த பெட்ஷீட்டோட ஸ்டோரியை நீங்களே சொல்லிடுங்க.
நான் நான் எடுத்துட்டு போகும்போது வேணாம் வேணாம் சொன்னேன்.
நீ தான் சரி எடுத்துட்டு போக நல்லா இருக்கு பெட்ஷீட்.
ஆக்சுவலா
அது என்னாச்சுன்னா அது வெல்வெட் பெட்ஷீட் மாதிரி, அதை நான் தலையில வைக்கிறேன், கீழே உள்ள மாதிரி விடுது. இரும்பு வேறு கீழே விழக்கூடாது. நான் இங்கே பிடிக்கிறேன் பிடிக்கிறேன், என்னால் நான் வேட்டி கட்டிட்டு நடக்கிறதா, என் வேட்டியை பிடிக்கிறதா, நான் இருமுடியை பிடிக்கிறதா, ஐயப்ப வேண்டிட்டு போகிறதா எனக்கு ஒன்றுமே புரியல.
இருமுடிய பிடிக்கிறதா பெட்ஷீட்டை பிடிக்கிறதா?
அப்புறம் நான் தூக்கி கையிலேயே வச்சுட்டேன், வேறு வழியே இல்லை அந்த பெட்ஷீட் வச்சுட்டு. அதனால ஒரு வெயிட்லெஸ்ஸாக ஒரு நல்ல பெட்ஷீட் வாங்கணும், அப்போ தான் தலையில வச்சு நான் கரெக்டாக எடுத்துட்டு போக முடியாது.
ஆமா, ஒன்ஸ் ஒரு நீங்க அதை வாங்கிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து நீங்க ஐயப்ப சாமியோட பேக்ஸ் வைக்கிறீங்க இல்லையா, நம்ம பரண மேல அது ரொம்ப வெயிட்,
ஆமாம் ஆமாம். இல்லை நான் ஃபஸ்ட் இயர் வாங்கும் போதும் கொஞ்சம் தடியாக வாங்கிட்டேன். இது வரைக்கும் நம்ம மெலிசா ஒன்று வாங்கவே இல்லை. அது காதி அது பெரிய ஷோரூமில் கிடைக்கும் நினைக்கிறேன். இப்போ போய் ஒன்று வாங்கணும், அது மட்டும் வெயிட்லெஸ்ஸாக சின்னதாக வாங்கிக்கணும், சின்ன பெட்ஷீட்டாக.
போய் பார்க்கலாம். அது மாதிரி கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸா வாங்கினா உங்களுக்கு தூக்கிட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும். இது வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதை ஒரு மலைக்கு போயிட்டு வந்தோம்னா அதை வாஷ் பண்ணிட்டு அந்த ஆமா வச்சிட்டோம்னா அடுத்த வருஷம் நம்ம அதையே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் அப்படியே பேக்கில் வச்சிடலாம். அதிலே
வருஷம் வருஷம் ஒன்று வாங்கணுங்கிறது அவசியம் இல்லை. அதனால இப்போ வந்து நம்ம போயிட்டு வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் கிராசரிஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே அந்த பெட்ஷீட்ஸை வாங்கிக்கிட்டு வரலாம். வாங்க வீடியோக்குள்ள போல்.
வீடியோக்குள்ள நம்ம பாதி வீடியோ பாதி வீடியோக்கு அப்புறம் தான் வீடியோக்குள்ள போகலான்னு சொல்கிறாங்க.
நான் ஆரம்பத்திலே வீடியோக்குள்ள போலான்னு சொல்ல வந்தேங்க.
சரி ஓகே.
நம்ம ஏதோ ரூட் கிராஸ் பண்ணி ட்ரெயின் ட்ராக் எல்லாம் தாண்டி அப்படியே வடநாடுக்கு போயிட்டோம் நம்ம.
ஆமாம் போயாச்சு, பாதி வீடியோ போயிடுச்சு. சரி ஓகே, இதுக்கப்புறம் நம்ம கிராசரி வாங்குற ஷாப்புக்கு போயிட்டு உங்களை பார்ப்போம்.
ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சரி போகலாம்.
பார்த்து பஸ் கிராசரிஸ் வாங்க போகலான்னு கிளம்பணும். அப்படியே இங்க புது ஐயப்பன் கோவில் கட்டியிருக்காங்க.
பத்து நாள் தான் அது கும்பாபிஷேகம் பண்ணி.
ஆமா, நம்ம வீடு பக்கத்துல. கொஞ்சம் வாங்க, ரோட்ல நிக்காதீங்க, அப்படி வாங்க. எப்பவுமே இங்க தாங்க நாங்க இருமுடி கட்டுவோம். லாஸ்ட் இயர்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. அப்பெல்லாம் வந்து கோயில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்ப முடிச்சிட்டாங்க. இப்போ எல்லாருமே மாலை போடுற சீசன்றதால கோயில் வந்து முன்னாடியே ஓபன் பண்ணிட்டாங்க. கும்பாபிஷேகம்லாம் முடிச்சிட்டாங்க. அன்னைக்கு வந்து நம்ம ஏதோ ஊருக்கு போயிருந்தோம், அதனால வர முடியல.
ஆமாம் ஆமாம் போக முடியல.
எதுக்கு போயிருந்தோம் அன்னைக்கு? கல்யாணம் ஒண்ணு போயிருந்தாலும் லாஸ்டா போன வாரத்துக்கு முன்னாடி வரோம்.
ஆமாம் ஆமாம் அதுதான்
அன்னைக்கு தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ஏங்க ஓரம் வாங்க, பஸ் வருது.
ஓரமாக தான் இருக்கேன். ம்
அதனால டெய்லி அன்னதானம் போடுறாங்க போல, நம்ம தான் வர முடியல. சரி இன்னைக்கு சண்டே அப்படியே போய் கோயில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே சாமியும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயப்பன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயம்.
ஆமாம் காமிச்சாச்சு.
ஸ்லிப்பர் வெளியே விட்டுட்டு போயிடலாம், கார்லயே விட்டு இருந்திருக்கலாம் போல.
சரி எங்கள் நாங்களாம் ஸ்லிப்பர் கிடையாது, நீ ரெண்டு பேர் தானே. சரி ஓரமாக விட்டுரு, ஓரமாக விட்டுரு.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் தானே. வா. கருப்பு சாமின்னா கருப்பா தான் இருக்கும்ல.
இங்கே ஒன்று அந்த பக்கம், இந்த ஒன்று.
காவல் தெய்வம் கருப்பு சாமி தான். எல்லாருக்கும் காவல், ஐயப்பனுக்கும் காவல்.
ஆமாம்
ஐயப்ப சாமி மலைக்கு போய் மலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் வீட்டுல இருக்க பெண்களுக்கும் கருப்பு சாமி தான் காவலா இருப்பாரு.
பக்தர்களுக்கும் அவன் ரிட்டர்ன் வர இருக்கு.
அதனாலதான் வீட்டு வாசல்ல விளக்கேத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விளக்கு வந்து கருப்பு சாமி கேட்டுற விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வாங்க உள்ள போலாம். லாஸ்ட் இயர் நம்ம விளாக்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோங்க, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாங்க.
அப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருந்தாங்க.
இதெல்லாம் மண்ணா தான் இருக்கும். அந்த அம்மன் சிலை மட்டும் தான் இருந்துச்சு.
நம்ம அங்கே காட்டு, அங்கே காட்டு, அங்கே தான் விரும்பி காட்டினது போன டைம், லாஸ்ட் டைம் லாஸ்ட்ல.
ஆமா, இப்ப வந்து ஐயப்பன் சன்னதியே சூப்பரா இருக்கு.
ஆ ஆ
இன்னும் டூ டேஸ்ல வந்து இங்க வந்து தான் நம்ம இருமுடி கட்ட போறோம்.
இங்கே இரும்பு கட்டலாம்.
வாங்க சாமி உள்ள போய் பார்க்கலாம்.
வேலை நடந்துட்டு இருக்கு.
இதுதான் கேளம்பாக்கம் ஐயப்பன் கோவில்.
ஆமாம்
போன வருஷம் எல்லாம் வந்து இங்க கட்டிட்டு இருந்தாங்க, ஓபன் கூட பண்ணல.
ஆமாம் ஆமாம்
நாங்க சும்மா தான் சுத்தி வந்தோம். அம்மன் கோயில்ல வந்து அங்கதான் இருமுடி கட்டணும். ஆனா இங்க சூப்பரா இருக்கு பாருங்க, ஐயப்பன் பதினெட்டு படியோட செமையா இருக்கா.
சூப்பராக சூப்பராக பண்ணிட்டாங்க.
சூப்பரா காமிடா.
நாளைக்கு பூஜையில் காட்டுறோம் வெனஸ்டே.
காப்பிரைட்ஸ் வந்துருமோ வேற பயமா இருக்கு, பாட்டு வேற ஓடுது.
ஆ சாமி ஓடிட்டு இருக்கு. சரி ஓகே.
நான் நாளன்னைக்கு டீட்டெயிலா காமிக்கிறேன், கொஞ்சம் கிட்ட வந்து காமி, தெரியுதா? விநாயகரும் இருக்கு இங்க வந்து. அம்மன், ஐயப்பன், விநாயகர், முருகர், சாய்பாபா எல்லாமே இங்க இருக்கு.
சாய்பாபா இருக்கு, சாய்பாபா எல்லாருமே இருக்காங்க ஒரே இடத்துல.
செமையா இருக்குங்க கோவில்.
அப்படியே பாருங்க அந்த ஸ்டைல் பாரு, அப்படியே கேரளாவில் இருக்க மாதிரியே, சபரிமலையில் இருக்க மாதிரியே அதே மாதிரி வச்சிருக்காங்க.
ஐயப்பன் ஆஹ் அந்த
நல்லா பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. எங்கள் ஊருக்கு பெருமை அப்படின்னு, எங்கள் ஊரோட பெருமைன்ற மாதிரி சூப்பராக இருக்கு கோயில். சரி வாங்க,
நம் அங்க ஒரு கோயில் இல்ல, அதுதான் நம்ம லாஸ்ட் இயர் வந்தோமே அந்த கோவில்.
அது ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி காட்டுறோம்ல அந்த கோயில் அது.
சரி வா சுத்தி வரலாம்.
அது இது ஜாயின் பண்ணிட்டாங்கப்பா. நான் ஒரு
நான் எடுத்துக்கலாமா இது? எடுத்துக்கோங்க. Thank you. அன்னதானம்,
என்ன நல்லா இருக்கு, சாம்பார் சாதம்.
ஊறுகாய், சாம்பார் சாதம், சக்கரை பொங்கல், பொரியல்.
என்னம்மா டின்னர் டின்னர் இங்கே முடிச்சிட்ட போல.
ஐயோ சாமி சரணம், அன்னதானம் இது.
அன்னதானம் சரி.
மோர் மிளகா, ஊறுகாய், சாம்பார் சாதம், சக்கரை பொங்கல். வாங்க வாங்க சாமி.
கோயில் பிரசாதம் மட்டும் எப்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆமா சாப்பிடலாமா? நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பிரசாதம் எடுத்துக்கோங்க, ஐயப்பனோட பிரசாதம் எடுத்துக்கோங்க, அன்னதானம் எடுத்துக்கோங்க. நாங்கெல்லாம் சாம்பார் சாதம் எல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். நீங்க ரெண்டு பேரும் மட்டும் என்ன பண்றீங்க?
அவர் அம்பரீஷ்காக அப்பளம். அம்பரீஷ்
அம்பரி அம்பரீஷுக்கு தானே அப்பளம் வாங்கினேன்.
நானும் அவங்க அவங்களே
நீங்க என்ன பண்ணீங்க? குழந்தைக்குன்னு குழந்தைக்குன்னு கேட்டு வாங்கி கொடுத்தா,
பசி, எனக்கும் பசிக்கும்ல.
நான் குழந்தைக்குன்னு தான் உங்ககிட்ட ரெண்டு தடவை போய் கேட்டேன். ஆனா நீங்க சாப்பிட்டா அவங்க என்ன நினைப்பாங்க பார்த்தாங்கன்னா.
நைஸாக சாப்பிடாத, கையில் மடிச்சு மடிச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
டீ ஃபில்டர்
நீங்கள் எப்பவுமே பொறுமையாக தானே அடிப்பீங்க, பொறுமையாக எடுங்க.
டீ ஃபில்டர் எத்தனை டீ ஃபில்டர் வாங்கினாலும் ஒண்ணு ஒரு மாதிரி கலர் ஃபேட் ஆயிடுது.
ஒரு நல்ல பிராண்டில் வரவே மாட்டேது டீ ஃபில்டர் மட்டும். உண்மையாக தான், கொஞ்ச நாளாக போயிடுது.
ஆமா, ஒண்ணு கலர் ஃபேட் ஆயிடுது, இல்லைன்னா ஆஹ் ஏதாவது ஒண்ணு ஆயிடுது.
இல்லை அது பிழிஞ்சுது சந்தில் கேப் எழுதுது.
சரி அதனால ஒண்ணு, இது ஒண்ணுதான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
சரி ஓகே, சீக்கிரமாக பேசிருங்க.
ஒண்ணு வாங்கியிருக்கோம்.
சாங்ஸ் இப்போ தான் கட் பண்ணியிருக்காங்க.
நான் இன்னும் வாங்கவே ஆரம்பிக்கலங்க போங்க.
சரி சரி ஓகே.
இந்த பாத்தியா செம்ம சார்பு. அது பண்ணாதானே காப்பிரைட், நான் பண்ணா காப்பிரைட் இல்லைல்ல. எப்பவுமே நாங்க இந்த விம்பார் தான் வாங்குவோம்.
ஆமாம் ஆமாம்.
விம் அம்மா விம்பார் விம்பார்ல வந்து நிறைய கலர்ஸ் வரும். இங்க காமிங்க, விம்பாருக்கு ப்ரொமோஷனான்னு கேட்டுற போறாங்க. விம்பாருக்கு வந்து இந்த கிரீன் இல்ல, கிரீனை விட இந்த எல்லோ வந்து லெமன் ஸ்மெல் நல்லா இருக்கும்.
கிரீன் வரும், எல்லோ வரும்.
இப்போ நம்ம நான்வெஜ் பாத்திரம்லாம் கழுவுறோம் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், ஸ்மெல் நல்லா இருக்கும். அதனால நான் எப்பவுமே இந்த எல்லோ தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி, பட் நான் இதுதான் வாங்குவேன். மீனா அக்காக்கு பத்து சோப் வாங்கி கொடுத்தாலும் பத்தே நாள்ல காலி பண்ணிடுவாங்க.
ம்
அதனால நான் வாங்கும் போதே ஒரு இருபதா வாங்கிக்கிறேன்.
சரி.
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, இன்னும் டென் எடு வச்சிடலாம். இன்னும் டென் எடு.
நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம மளிகை சாமான் பின்னாடி வருது. இதுதான் நம்ம வாங்கின மளிகை சாமானுக்கான பில்.
நான் பார்த்து பார்த்து கால் ஆ
கார்ல கார்ல காருங்க அவங்களே பேக் பண்ணி கவர்லாம் போட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க.
சார் கார் எடுத்துட்டு வந்துடுறேன் போய்ட்டு.
அவ்வளோதான், கார்லயே வச்சிருவாங்க.
நான் கார் எடுத்துட்டு வந்துடுறேன்.
நம்ம கிளம்ப போறோம். ஷாப்பிங் ஓவர். என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றத வீட்டில் போய் ஒரு ஓரலாக நான் காமிக்கிறேன்.
பண்ணுறேன்
அவனோட ஐட்டம் அது, அதனால அதை ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டான்.
ரெடி ஆகலாம் சாப்பிட்றது.
ஆமாங்க, கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு, நான் போகும்போதே கட்டப்பையெல்லாம் எடுத்துட்டு போவேனா அந்த கடையில் கவர் கொடுப்பாங்கன்னு சொன்னேன், கேட்டிங்களா?
இருந்தாலும் டவுட்ல எடுத்துகிட்டு போகணும் நம்ம தான். ம்
அவங்களே கவர் போட்டு சூப்பராக பேக் பண்ணிட்டாங்க. ஆனால் என்ன ஒன்றுமே வாங்கலைங்க இத்தனைக்கும். நான் இந்த வீடு துடைக்கிறதுக்கு லைசாலு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஒன்று கூட வாங்கலை, ஹவுஸ் கிளீனிங் ஐட்டம்ஸ்லாம். ஆனால் இருமா பில்லு பாருங்களேன்,
ஏதோ இருக்கு.
எல்லாமே ரேட்டு எல்லாம் வேலை அதிகமாச்சு.
ஃபைவ் தௌசண்ட் வந்துருச்சு. எல்லாமே ரேட் ஜாஸ்தி. கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நமக்கு டெய்லி நீட் எதுவோ அது மட்டும் தான் வாங்கியிருக்கோம், எதுவும் வெட்டியாலாம் வாங்கல. இந்த அம்பரீஷ் குட்டிக்கு ரஃப் நோட்லாம் என்னதான்டா பண்ணுவேன்? ரஃப் நோட்டு பத்து நாள் கூட ஒரு ரஃப் நோட் வர மாட்டேங்குது. காலேஜ் படிக்கிறவங்க கூட ஒரே நோட்டை வச்சு ஒரு வருஷம் ஓடுறாங்க.
நாங்களாம் படிச்சு படிச்சு கிழிப்போம், அவன் எழுதி எழுதி கிழிக்கிறான்.
ஆமா, இவனும் படிச்சு படிச்சு கிழிக்கிறான்.
படிச்சு படிச்சு கிழிக்கிறான்.
கிழிச்சு கிழிச்சு ஒரு ஹண்ட்ரட் பேஜஸ் நோட்டு வாங்கி கொடுத்தாங்கன்னா ஒன் வீக்ல வந்து இந்த டென் பேஜஸ் தான் இருக்கும். என்னடான்னு பார்த்தா அதை கிழிச்சு கிழிச்சு பொம்மை வரைகிறது, கப்பல் வரைகிறது, கப்பல் டிசைன் பண்றது, அதெல்லாம் பண்ணிட்டு வர, ராக்கெட் விடுறது, அதெல்லாம்.
ம் ம்
ஆமா, இதெல்லாம் வந்து எல்லாமே கொட்டிலாம் இப்போ எடுத்து வைக்க முடியாதுங்க, செம்ம டயர்டா இருக்குது. அப்படியே எடுத்து வச்சுட்டு தூங்க போறோம். நாளைக்கு தான் நாங்கள் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணுவோம். சும்மா நான் அப்படியே காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து அம்பரீஷ் குட்டிக்கு ஸ்நாக்ஸ், பொட்டேட்டோ சிப்ஸு.
ஸ்நாக்ஸ் ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு
ஸ்கூலுக்கு டெய்லி ரெண்டு ஸ்நாக்ஸுங்க, மார்னிங் ஒன்று, ஈவினிங் ஒன்று, நடுவில் ஒரு லஞ்ச் பிரேக்கு. அதனால ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்பணும்ல டெய்லி, அதனால கொஞ்சம் ஸ்நாக்ஸு.
ஆமாம்,
அப்புறம் என்னென்ன வாங்கியிருக்கோம்?
ஒன் வீக் ஒன் வீக் தேவையானது எல்லாமே.
ஆமாம், இது ஒன்றும் புரியவே இல்லை எனக்கு, இது ஒன்றுமே புரியல எனக்கு.
உடனே மொத்தமாலாம் சாப்பிட மாட்டான் அவர். டெய்லி டெய்லி லிமிட் தான் அவருக்கு ஸ்நாக்ஸில்.
ம், சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
டெய்லி குறிப்பிட்ட லிமிட் தான் ஸ்நாக்ஸ்.
ம், இது வந்து சோப்பு. இது வந்து விளக்கு, டெய்லி நம்ம விளக்கு ஏற்றுறோமா, டெய்லி விளக்கு ஏற்றுறதால விளக்கெண்ணெய், வீட்டுக்கு டெட்டாலு, ஷாம்பு, சோப்பு அதெல்லாம் தனி.
ஆமாம் சரி, அவ்வளோதான். நீடட் தான், ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. எல்லாம் உங்க நீங்கள் யூஸ் பண்ணுற ஐட்டம் தான்.
பாருங்க, ஷாம்பு இதெல்லாம் தனியாக, டெட்டால் இதெல்லாம் தனி பேக்ல போட்டாங்க.
ஆமாம்.
இன்னொரு பேக் ஸ்ரீராம் தோ கொடு. இது அம்மா, இது ஃபுல்லாக அதை பாருங்க, டீ தூள்.
ம் அதுதான் ரேட்டு.
இது என்னது, இது குப்பை தொட்டி பேகு. அப்புறம் நான் காமிச்சேன்லங்க இருபது பாத்திரம் விளக்குற சோப்பு, பத்து பத்து ரூபாய் சோப்பு தான். ஏன்னா எங்களுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். ஒரு சோப்பு பிரிச்சு போட்டோம்னா ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் தான் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அதனால இது ஒரு பத்து இருபது வாங்கியிருக்கோம். அப்புறம் உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, எல்லாரும் என்ன வாங்குவீங்களோ அதுதான், அதை பிரிச்சு காட்டணும்னு அவசியம் இல்லை.
அவ்வளோதான். ஆமாம்,
சரி ஓகே. ஆனால் நாங்கள் எதுக்கு போனோன்னு போனோமோ அதை வாங்க வாங்கவே இல்லை. பெட்ஷீட்டு பார்க்க பார்த்தவங்க அந்த அளவுக்கு எங்களுக்கு பிடிக்கல.
பெட்ஷீட்டு எங்கேயும் நல்லாவே இல்லை.
சரி இங்கேயே அப்புறம் லோக்கல்லே நாளைக்கு போய் பொறுமையாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அங்கே எதுவுமே நல்லா இல்லை, எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அதே ஒரு ஏற்கனவே போன வருஷம் கொண்டு போனார்ல அதே மாதிரி தான் இருந்துச்சு, அது பிடிக்கல.
ஆமாம்
அதனால வேண்டாம்னு சொல்லிட்டு நாளைக்கு லோக்கல்லே வாங்கிக்கலாம்னு வந்தாச்சு.
சரி,
ஓகே, இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு சண்டேக்கான vlog. எனக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்கு.
ஆமாம், இதை மீட் பண்ணுறோம்.
சரி ஓகேங்க, நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய் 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 சொல்லிடு.
பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.
ஃபோன் அடிக்குதுங்க, ஃபோன் அடிக்குதுங்க, போய்ங்க, பாய்ங்க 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 பாய்ங்க.
ஆ சரி, ஓகே, பாய்.